Veera Dheera Sooran படத்துடைய பாகம் இரண்டு, அதாவது பாகம் ஒன்றே வரல, ஃபஸ்ட் டைம் பார்ட் டூவை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இந்த படம் ஓடிடுச்சுன்னா பார்ட் ஒன்று அதுக்கப்புறமா தான் எடுக்க போகிறாங்க. இந்த படம் சு அருண்குமார் இயக்கத்தில் நம்ம சியான் விக்ரம் நடிப்பில் நம்ம எச் ஏ சூர்யா, அதாவது நடிப்பின் அரக்கனான ரெண்டு பேருமே இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது ரெண்டு பேர்கிட்ட இருந்தும். ஸோ இந்த படம் இன்றைக்கி வர வேண்டியது, ஆனால் வருமா வராதா அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து இன்னும் ஓடுனது ஓடினபடியே இருக்கேன். ஆல்மோஸ்ட் பேசி எல்லாம் முடிச்சிட்டாங்க. இந்த படம் வந்து பதினோரு மணி ஷோ இல்லைனாக்கா பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த படம் ஐ மீன் அந்த டைமிங்லேயும் வெளியே வர போகிறது இல்லையா மேம். என்னதான் இவங்க இந்த மாதிரி பேசி முடிச்சிருந்தாலும் இப்போ சென்னை ஐ மீன் டெல்லி ஹைகோர்ட்லேருந்து ஸ்டே ஆர்டர் போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ அங்கேருந்து ஓகே இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி அங்கேருந்து ஒரு ஆர்டர் காப்பி வாங்கினா தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். ஸோ அங்கேருந்து இன்னமும் எதுவும் வரலையா மேம். ஸோ அந்த கேஸ் வந்து ஏரிங் வந்திருக்கேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாரிச்சுட்டு ஏழு கோடி ரூபாய் இப்போவே நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் இந்த படம் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு ஆர்டர் போட்டாங்களாமா. ஸோ இப்போ எப்படின்னா ரெண்டு மணிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னா ரெண்டு மணிக்குள்ளே அந்த ஏழு கோடி ரூபாவை பே பண்ணி ஆர்டர் காப்பி வாங்கிட்டாங்கன்னா இன்றைக்கி அந்த படம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகிடும். ஆனால் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சியான் விக்ரமே இப்போ அந்த ஃபஸ்ட் டைம் வெளி வந்து இந்த படத்துடைய பிரச்சனையில் உள்ளே வந்திருக்காராமா. நம்ம எப்படின்னா பிரச்சனையை பேசி முடித்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த படத்து மேலே அவருமே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காப்புல. ஸோ அதனாலேயே அவரும் வந்து இப்போதைக்கு பிரச்சனை எப்படின்னா முடிச்சிடலாம் சொல்லிட்டு அவருமே பேசி சைன்லாம் போட்டிருக்காப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏழு கோடி ரூபாய் பே பண்ணி இந்த படம் வெளியாகுதா இல்லை டேட்டையே மாற்றி வச்சிடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னொரு முக்கியமான விஷயம், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐ மீன் பே பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் எல்லாமே என்கிட்ட நீங்கள் சரௌண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.